லைன் ஃபுல்லாக ஓட சொல்லியிருக்கு. ஓட்டி பாரு.
இது வேறு கம்மியாக இருக்குது, வேறு சார்ஜ் கம்மியாக இருக்குது இதில்.
ம். ஆனால் ஃபோர்ஸ் வந்து இது ஸ்பீடு வந்து.
இல்லாட்டி அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Jothimani Kalyanam, Sridhanya smart service sticker cutting machine dealer. நீங்கள் heat transfer vinyl sticker cut பண்ணணுமா? ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனி வச்சுருக்கீங்களா? உங்களுக்கு தேவையான cutting plotter தான் நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவும் அது ரிலேட்டடாக தான் போட்டிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா golden colour stickers, facing stickers வந்து பார்த்திங்கன்னா எப்படி கட் பண்ணுறாங்க, எந்த ஃபார்மேட்டில் கட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த பிரபலமான டிசைன்ஸு செஸ்ட்டு சைடெல்லாம் போட்டிருப்பாங்க டிஷர்ட்டில். ஸோ அந்த டிஷர்ட் அந்த ஸ்டிக்கர்ஸ் பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஷீட்டில் இந்த மிஷினில் தான் கட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு நீங்களும் ஒரு கம்பெனி வச்சுருக்கிறீங்க, இல்லை ஒரு ஜாப் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மிஷின்ஸ் வாங்கலாம். நம்ம கைட் பண்ணுவோம். இந்த மிஷினுக்கு இந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணுறதுன்னு அப்படின்னு நம்ம ஃபுல் கைடு பண்ணுவோம். ஸோ மிஷின் வாங்கணுன்னா நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுக்கு டைரெக்டாக கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த தொழிலை செய்யணும் விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இது போல் நல்ல வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா தொடர்ச்சியாக நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஜோதிமணி கல்யாணம்.